மீன் கொஞ்சம் தரம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு கிலோ போல வரும்.
வாடை விட்டே போடு, ரொம்ப டைட் பண்ணாத. இந்த காசு
அவ்வளோ குஞ்சு குருமையும் கரையாத்திட்டு வரியா? ஒரு அழகான கடற்கரை தூண்டில் போட்டு மீன் பிடிக்க வந்தோம். நமக்கு ஏகப்பட்ட மீன் கிடச்சிருக்கு. அதில் முக்கியமான ஒரு லூரை நான் உங்களுக்கு காட்டி தரணும்னு நினைக்கிறேன். ஓ, ஆளை ஒரு அஞ்சு கிலோ. அந்த சோறான்னு ஒரு லூர் படுமில்ல. மீன் கொஞ்சம் தரம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு கிலோ போல வரும்.
வாடை விட்டே போடு, ரொம்ப டைட் பண்ணாத. இந்த கிராஸ்லயே போட்டு போ. இந்த கிராஸ்ல போயிட்டு நீ இருக்க மாதிரி போற. இது விட்டே கூட லூஸை போட்டுனா சுத்தமாக அலை வரும்போது சுத்தி வாங்கி டைட்டா இருக்கு நினைக்கிறேன். விட்டு முடியல, இழுத்து டைட் பண்ணாதடா.
நார்மலா தான் இருக்கு. மீன் பெரிய மீன் இல்லல,
ஒன்றரை கிலோ சைஸ் இருக்கு.
ஊக்கணும் வெளியாது.
என்னாச்சு?
தட்டி போயிட்டு
கரெக்டா எடுக்கவும்
இழுப்பு தண்ணி இழுப்பு இருந்துச்சு பத்தியா? போயிட்டான். நிதானமா தான் எடுத்தோம்.
போடு.
நார்மலா தான் இருக்கு. மீன் அடித்து விட்டேன். அடிச்சாச்சுல, என்ன பிடிச்சிடலாம். அவ்வளோ குஞ்சு குருமையும் கரையாத்திட்டு வரியா? ஆ.
ஓட்டினதுக்கு முன்னே இருந்து அடிச்சு பார்த்துக்கா. ரெண்டாவது ரெண்டா அடிங்க இருக்கு.
ஓ, சரியான நேரத்து போலையா? ஏய் ராஜன், சின்ன மீன் தான், சின்ன மீன் தான். இங்க பாரு, காந்துட்டு. ஹலோ கைஸ், புடிச்சவன கலர் எல்லாம் வச்சுக்கான். நேரத்தை பிடிச்சவன் சரியான சைஸ், இது சின்ன சைஸ். டப்புன்னு கரைக்கு வந்துட்டான். கொஞ்சம் பெரிய சைஸா இருந்தா சூப்பரா இருந்திருக்கும். அதே சேம் அதே லூர் தான். சோ ரன் நம்ம டால்பின் டேக்கிள்ஸ் வந்து வாங்கினது தான் கடியப்பட்டினம். வீட்டுக்கு போகிறது எப்படியும் எட்டு மணி ஆகும். மண்ணுக்குள்ள பூத்தி வைப்போம், மீன் கொஞ்சம் நாசாகாம இருக்கும்.
நாடி விட்டு பார்த்துறியா? நாடி விட்டு நான் தானே போவா புத்திரியா உண்டு.
ஸோ ஒரு அழகான கடற்கரை தூண்டில் போட்டு மீன் பிடிக்க வந்தோம். நமக்கு ஏகப்பட்ட மீன் கிடச்சிருக்கு. அதில் முக்கியமான ஒரு லூரை நான் உங்களுக்கு காட்டி தரணும்னு நினைக்கிறேன். நமக்கு மீன் அடித்தது இந்த லூர் தான். இந்த லூர் வந்து சோரன். இது வந்து நூற்றி பத்து எம்எம் வரும், நாற்பத்தி ரெண்டு கிராம் வரும். வேறு லெவலில் ரிசல்ட் இருக்கும் லூரு. ஓட்டத்துக்கு எப்படி வருதுன்னு தெரில, ஆனால் வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இது வந்து ஒரு மாதிரி வெயிட் இருக்கனால ஒரு வித்தியாசமாக தான் ஓடும். அதே போல் இது வந்து ரேடியம் மீன். அடியில் இருக்கிறது அவ்வளோ வந்து ரேடியம், சைட்லலாம் தெரியாது, அடி மட்டும்தான் தெரியும். சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டு, நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி தான் போட்டு வாங்கி கொஞ்ச நாள் ஆச்சு. டால்ஃபின் டேக்கிள்ஸ் வந்து வா வாங்கினோம். ரொம்ப நாளாக இதை யூஸ் பண்ணாமலே வச்சுருந்தோம். இன்றைக்கி தான் இதை யூஸ் பண்ணேன். ரிசல்ட்டு பரவாயில்ல, நல்லாயிருக்கு. இதான் இந்த லூரு. இது புல்கட்டு. இது ஒரு எண்பது சென்டிமீட்ரு வரும். வெயிட்டும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு கிராம் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். முப்பது கிராம் ம வரும்னு நினைக்கிறேன். கட்டணாக்கு வேறு லெவலில் ஓடி வருவான். பார்த்துட்டான்னா தூக்கிடுவான். இதுக்கு கரெக்டாக ஒரு பத்து கிராம்லேருந்து பத்து கிராமில் ஒரு இருபது கிராம்லேருந்து ஒரு ரெண்டு மூணு மூன்றரை கிலோ வரைக்கும் நம்ம ஏற்றிருக்கோம். கிட்டத்தட்ட இது இந்த லூ ஒரு லூர் மட்டுமே ஒரு பத்து பதினாலு மீன் கிட்ட பிடிச்சி தந்துருக்கு. அவங்கள இவ்வளோ ஃபோட்டோக்கள் மட்டும்தான் இருக்குது, வீடியோஸ் இல்லை. நான் உங்களுக்கு போட்டு காட்டேன். நம்ம நண்பன் ராஜன் இதில் தான் வந்து அடித்தான் இந்த லூருக்கு. இந்த லூரு நமக்கு பார்க்க மஜிக்னா மாதிரி மின்னுதா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவலில் இருக்கும் ரிசல்ட்டு. கண்டானா தூக்கிட்டு ஓடிடுவான், நிற்கவே மாட்டான். இது இந்த புல்கட்டு லூருக்கு அடித்த மீன் தான். இது எல்லாமே இது எல்லாமே ஃபோட்டோஸாக தான் இருக்குது, வீடியோ வாட்ட எதுவுமே இல்லை. மீன் பிடிச்ச வீடியோ இல்லை நம்மள்கிட்ட. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க நட்புகளே. அடுத்தது மீன் பிடிக்கக்கூடிய வீடியோ வந்துகிட்டே இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மீன் பிடிக்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு பெரிய மீன் பிடிக்கக்கூடிய வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். ஓகே நட்புகளே, பாய்.